அழகுநிலாவிடம் பொன்னி, முதலாளி நாளைக்குத்தான் வருவாங்களாம், நீங்கள் கதவை தாழ் போட்டுட்டு தூங்குங்க அம்மா என்று நேற்று இரவு வந்து சொன்னதை கேட்ட அழகுநிலாவிற்கு ஏனோ ஏமாற்றமாக இருந்தது. ஏன் என்று யோசிக்கையில் அவனிடம் நான் ஜானகி ஆண்டி கிட்ட கூட்டி போகச் சொல்லணும் என்று நினைத்தேன். ஆதித் இரவு வராததால் அவனிடம் கேட்பது தள்ளி போவதால் தான் இந்த ஏமாற்றம் என தனக்குத்தானே சொல்லிக்கொண்டாள். மேலும் இவ்வளவு பெரிய வீட்டில் சுற்றி கொஞ்சம் தூரம் கூட வீடே இல்லாமல் பின்னால் கத்தி கூப்பிட்டால் மட்டும் கேட்கும் தூரத்தில் பொன்னி வீடு, வீட்டை சுற்றி இருந்த மரத்தின் அசைவு ஆகியவை அவளை பயமுறுத்தியது. அவளுக்கு அவளின் அம்மா ராசாத்தியின் நினைப்பில் அழுகை அழுகையாக வந்தது. எங்கள் அம்மாவுக்கு நான் இப்படி வனத்துக்குள் இருப்பது போல் தனியாக ஒரு வீட்டில் இருப்பது தெரியுமா? என்னை கோபத்தில் அப்படியே விட்டு போன என் அண்ணன் நான் இப்போ எப்படி இருக்கிறான் என்று நினைத்து கவலைப்படுமோ? என் மதினி என்னை ஒரு வார்த்தை குறைவாக பேச விடாத என் அம்மா இப்பொழுது அதை பேச விட்டு வேடிக்கை பார்க்குமோ என்று அவளின் நினைவு முழுவதும் அவள் அம்மா வீட்டிலேயே சுற்றி வந்தது. அவளுக்கு அவள் அம்மாவிடம் போய் நான் தப்பு செய்யலாமா, என்னை நம்புமா என்று சொல்லணும் போல் இருந்தது. அண்ணா, நான் பேசுறது கேளுண்ணா, உன் தங்கச்சி தப்பு செய்ய மாட்டாள்னு எப்பவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவியே, இப்போ மட்டும் எப்படி அண்ணே என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சு என கேட்கணும் போல் இருந்தது. அவள் கை அன்னிச்சை செயல் போல் கை நடுங்க தன் மொபைலை எடுத்து அவளது வீட்டிற்கு டயல் செய்தாள். அதனை எடுத்தது அவளது மதினி வாணிதான். எடுத்து ஹலோ என்றவளிடம் தயக்கத்துடன் மதினி என்றாள் அழகுநிலா. எதிர்முனையில் இருந்த அவளின் மதினி வாணி பதில் பேசவில்லை. அப்பொழுது புள்ள அழுகுறான்ல, எங்க போற என்ற தன் அண்ணனின் குரல் மெல்லிதாக அழகிக்கு கேட்டது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, மாட்டுக்கு புல்லு போட்டுட்டு வந்துடுறேன், மாடு கத்திக்கிட்டே இருக்கு என்றவள் பேசவில்லை. எதிரிலும் அமைதி. அப்பொழுது மா என்ற மாட்டின் ஓசையும் கன்றுக்குட்டியின் கழுத்தில் கட்டியிருந்த சலங்கையின் சத்தத்திலும் அவள் அண்ணி பின்கட்டில் உள்ள மாட்டுத் தொழுவத்திற்கு வந்துவிட்டதை உணர்ந்து கொண்டாள் அழகி. எனவே மறுபடியும் மதினி என்று அழகி கூப்பிட்டதும், யாரடி உனக்கு மதினி? கல்யாணத்துக்கு முன்னாடி ஆம்பளை கூட சுத்தினவன் இனி என்ன மதினின்னு கூப்பிடக்கூடாது, அதுதான் என் புருஷன் சொல்லி புட்டார்ல அவருக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இனி இல்லைன்னு, பிறகு எப்படிடி நான் உனக்கு மதினியாவேன்? ஓடுகாலி, அப்படியே இருக்க வேண்டியதானே, இனி ஃபோன் பண்ணின மறுவாதை கெட்டுடும் என்றவள் தொடர்பை துண்டித்தாள். அழகிக்கு வாணியின் வார்த்தைகள் நெருப்பை அள்ளி தன்மேல் போட்டதை போல் மனது எரிந்தது. அடுத்து ஃபோன் செய்து இதேபோல் அவன் அண்ணனோ அவள் அம்மாவோ பதில் கூறினால் அவளால் உயிருடன் இருக்க முடியும் என்று தோன்றவில்லை. யாரும் இல்லாத அறையில் அவள் ஓவென்று வாய்விட்டு கதறி அழுதாள். நான் தப்பு செய்யலமா, என்னை நம்பு அண்ணே, உன் தங்கச்சி தப்பு செய்ய மாட்டாள் என்று வாய்விட்டு புலம்பி அழுதவள் வெகு நேரம் அழுது தேற்ற ஆளில்லாமல் தேம்பியபடியே எந்நேரம் உறங்கினாள் என்றே தெரியாமல் ஹாலின் சோபாவிலேயே உறங்கிவிட்டாள். மறுநாள் காலிங் பெல் சத்தத்தில் அடித்து பிடித்து எழுந்தவள் கதவை திறக்கப் போகையில் அங்கிருந்த ஆளுயர் கண்ணாடியில் அவளின் அழுது வடிந்த முகமும் கண்ணும் வீங்கி இருப்பதை பார்த்தவள் வேகமாக வாஷ் பேசனுக்கு ஓடி முகத்தை கழுவியவள் துப்பட்டாவில் துடைத்துவிட்டே கதவை திறந்தாள். அந்த பங்களாவில் வேலை செய்யும் மாரியப்பனின் பெரியப்பா மகன்தான் ஜானகியின் வீட்டில் வாட்ச்மேனாக வேலை பார்ப்பவன். அவன் மாரியப்பனிடம் போனில் காலையில் ஜானகி வீட்டில் நடந்த கலவரத்தையும் அதனால் அந்த வீட்டின் முதலாளி அம்மா ஜானகி மூர்ச்சையாகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கும் விஷயத்தை கூறியிருந்தான். அதை அவனும் தன் மனைவி பொன்னியிடம் கூறியிருந்தான். எனவே கதவை திறந்த அழகு நிலாவின் அழுது வீங்கிய கண் இமை முகத்தை பார்த்து பொன்னி, வருத்தப்படாதீங்க அம்மா, பெரியம்மாவுக்கு எதுவும் ஆகாது, அவங்க நல்லபடி பிழைத்து எழுந்து கொள்வார்கள், ரொம்ப நல்ல மனசி, வீடு பால் காய்ச்சும் போது இங்கே வந்திருக்காங்க, ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் தீபாவளிக்கு நம்ம ஐயா கை நிறைய காசு கொடுத்தாலும் அங்கே பெரிய வீட்டுக்கு போனால் புதுசாக கொடுத்து பலகாரம் பணமெல்லாம் கொடுத்து பெத்த தாய் மாதிரி அன்பாக பேசுவாங்க, அப்படிப்பட்ட மகராசிக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் அழுவாதீங்க என்று ஜானகி ஆஸ்பத்திரியில் சேர்ந்திருக்கும் விஷயம் தெரிந்துதான் அவள் அழுததாக நினைத்து கூறினாள். முதலில் யாருக்கு ஒன்றும் ஆகாது என்று கூறுகிறாள் என்று புரியாமல் அவள் பேசுவதை கேட்ட அழகுநிலா பின்பு பெரியம்மானு ஜானகி ஆண்டியைத்தான் கூறுகிறார்களோ என்று சந்தேகம் வந்தது. எனவே பதற்றத்துடன் ஜானகி ஆண்டியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறார்களா என்று கேட்டாள் அழகி. ஆமாமா என்று பேச்சு வாக்கிலேயே பொன்னி பதில் அளித்ததும், எந்த ஹாஸ்பிட்டல், நான் அங்கே போகணுமே, அச்சோ எதுவும் ஆகக்கூடாது என்றவள் வேகமாக ஓடிப்போய் அவளின் ஃபோனை எடுத்து ஆதித்துக்கு ஃபோன் செய்து விசாரிக்க நினைத்தாள். அப்பொழுதுதான் அவனின் மொபைல் நம்பரே அவளுக்கு தெரியாது என்பது உரைத்தது. பொன்னி, உங்கள் முதலாளி நம்பர் சொல்லுங்களேன், அவர்கிட்ட நான் பேசணும் என்று பரபரத்தாள். அப்பொழுதுதான் பொன்னி உணர்ந்தாள் அழகு நிலாவிற்கு ஜானகி அம்மா உடலுக்கு முடியாத விஷயமே தெரியாது என்பதை. மேலும் என்னம்மா ஐயா ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரியாதா என்று சந்தேகத்துடன் அவளிடம் கேள்வி கேட்டாள் பொன்னி. மேலும் விஷயம் தெரியாம இந்த அம்மா எதுக்கு அழுகுது, முகத்தை வீங்க வச்சிருக்கு என்று யோசனையுடன் அவளை பார்த்தாள். தான் கேட்டும் பொன்னி கொடுக்காமல் குழப்பத்துடன் இருப்பதை பார்த்த அழகி அவளிடம், இப்போ உங்களால் அவர் நம்பர் சொல்ல முடியுமா முடியாதா என்று அழுத்தி கேட்டாள். இதோ என் மாமாட்ட கேட்டு சொல்றேம்மா என்றபடி மாரியப்பனை மாமாவு என்று வாசலில் நின்று கூப்பிட்டாள் பொன்னி. அவளின் குரலில் குழந்தையை வைத்திருந்தவன் அவனோடு அங்கு வரவும் நம்ம ஐயா ஃபோன் நம்பர் கேட்குறாங்க என்று சொன்னதும் அவனும் என்ன அவங்களுக்கு தெரியாதா என்ற பாவனையுடன் பொன்னி முகத்தை பார்த்தாலும் ஆதித்தின் மொபைல் நம்பரை சொல்ல தவறவில்லை. அவன் சொல்ல சொல்ல தனது ஃபோனில் நம்பரை டயல் செய்து ஆதித்துக்கு அழைத்தாள் அழகு நிலா. இரண்டு மூன்று ரிங் போன பின்பே ஆதித் மொபைலை அட்டன் செய்தான். அழகு நிலாவிற்கு தான் அவனின் நம்பர் தெரியாது. ஆனால் ஆதித் அவனின் நம்பரை அன்று கோவில் விட்டு வந்ததுமே தன் அம்மாவின் மொபைலில் இருந்து சுட்டு தன் மொபைலில் பதிந்து வைத்திருந்தான். அதுவரை தன் அம்மாவை பற்றியே கவலையிலே இருந்த ஆதித் அழகு நிலாவின் நம்பர் பார்த்ததும் இப்பொழுது அவளிடம் தன் அம்மாவின் நிலைமையை சொல்வோமா வேண்டாமா என்ற யோசனையுடனே அதனை எடுத்து காதில் வைத்தான். ஹலோ, நீங்க நீங்க தானே என்று பதட்டத்துடன் அவள் பேசியதுமே ஆதித் அவளுக்கும் அங்கே எதுவோ பிரச்சனையோ என்று கலவரமானான். எனவே ஏய் அழகி, நான் ஆதித் தான், என்ன என்ன சொல்லு என்று கேட்டான். தன் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாத இந்த நிலைமையிலும் தன்னை விசாரிக்கும் அவனின் அக்கறையை பார்த்து நேற்று தனது மதினி பேசிய வார்த்தைகளுக்கு இவனின் அக்கறையான வார்த்தை ஆறுதலாய் இருந்தாலும் அவனின் அம்மா ஜானகியின் நினைவில் நெஞ்சம் கனக்க, ஆண்டிக்கு என்ன, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார்களாமே, சீரியஸாக எதுவும் இல்லையே என்று கேள்விகளை அடுக்கினாள். அவ்வளவு நேரம் திடமாக இருப்பது போல் வெளியே காட்டிக்கொண்டு அங்கிருந்த ஆதித்துக்கு அழகுநிலா அவனின் அம்மாவை பற்றி விசாரித்ததும் துக்கத்தில் தோள் சாய கிடைத்த துணை போல் அவளின் குரலில் இதுவரை தனக்குள் அடக்கி வைத்திருந்த துக்கம் தொண்டையை அடைக்க, அழகி, என் அம்மா எனக்கு பயமா இருக்கு, டாக்டர் சீரியஸ்னு சொல்றாரு என்று உடைந்த குரலில் கூறினான். அவனின் குரலில் இருந்த துக்கம் அவளை கொன்று தின்றது. அவளுக்கு அவனின் துக்கத்தை உடனே போக்கிவிட வேண்டும், அவனின் துயர் தாங்க அவனுக்கு தோள் கொடுக்க உடனே அவனிடம் செல்ல வேண்டும் என்ற உத்வேகம் பிறந்தது. ஜானகியின் நிலைமை அவனை பெரிதும் பாதித்துதான் அதில் ஆதித்தனின் கலக்கம் அவளின் உயிரையே உலுக்கியது. ஆண்டிக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்திருக்கிறீங்க, நான் இப்போ அங்கே வர்றேன், நீங்கள் தைரியமாக இருக்கணும், நீங்கள் இப்படி இருந்தால் அங்கிளை யார் தேற்றுவார்கள் என கூறினாள். அவள் ஹாஸ்பிட்டல் வருகிறேன் என்றதும், வேண்டாம் அழகி, நீ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தனியாக வருவது பாதுகாப்பு கிடையாது என்று அப்பொழுதும் மினிஸ்டரை நினைத்து அவளின் பாதுகாப்பிற்காக அவன் கூறினான். ஆனால் அவள், இல்லை ஆதித், நான் வந்துடுவேன், பத்திரமா வந்துடுவேன், என்னால் ஆண்டிக்கு என்னாச்சோ என்று தெரியாமல் நிம்மதியாக இங்கே இருக்க முடியாது, ப்ளீஸ் ஹாஸ்பிட்டல் நேம் சொல்லுங்க என்று பிடிவாதமாக அவள் கூறவும், சரி நீயா வர வேண்டாம், நான் கார் அனுப்புகிறேன், அதில் வா என்றவன் குரல் பழைய தோரணைக்கு வந்துவிட்டது. அங்கு நின்று இருந்த டிரைவர் முருகனை அழைப்பதற்காக அவன் புறம் திரும்பியதும் முருகனே அவனின் அருகில் வந்து, சொல்லுங்க சின்னையா என்றார் பரிவுடன். தன்னுடைய கார் கீயை அவரிடம் கொடுத்த ஆதித், என்னுடைய ஓஎம்ஆர் வீடு தெரியுமில என்று கேட்டான். அதற்கு ம் தெரியுமே என்றான் முருகன். அங்கே போய் அங்கே இருக்கிற என் அழகு நிலாவை இங்கே கூட்டிக் கொண்டு வாங்க, அம்மா முழிக்கும் போது அவளை பார்த்தா கொஞ்சம் தெம்பாவாங்க என்றான். ஏற்கனவே காலை பிரச்சனையின் போது அங்கே ஒரு பெண்ணை தங்க வைத்திருப்பதாக சொல்லியதால் தான் தங்கச்சி ஜானகி நிலைமை இப்படி ஆனது. இந்த நிலையில் அந்த பெண்ணை நீங்கள் இங்கேயே கூட்டிக் கொண்டு வரச் சொல்கிறீர்களே சின்னையா என்று யோசனையுடன் கேட்டார் முருகன். அவளை தான் என் அம்மா அவங்க வருங்கால மருமகளாக எப்பவோ நினைக்க தொடங்கிட்டாங்க. இப்போ அவ இங்கே வந்து அவங்க அத்தையை பார்க்கணும் என்று பிடிவாதமாக சொல்லிட்டா. அவ இப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயம். அதனால தான் வேற யாரையும் அவளை கூப்பிட்டு கொண்டு வர சொல்ல என்னால் முடியவில்லை என்று ஆதித் கூறினான். ஆதித் அவ்வளவு சொன்ன பிறகு முருகன் அங்கேயேவா இருப்பார், இதோ தூசு துரும்பு கூட அம்மணி மேலே படாமல் பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறேன் என்றவன் காரை ஓஎம்ஆர் ரோட்டிற்கு விரட்டினார். அழகுநிலா அங்கிருந்தபடி தெய்வங்களை எல்லாம் வேண்டியபடி ஆதித் அனுப்புவதாக சொன்ன காருக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள்.
அவளுக்கு மற்ற கவலைகள் அனைத்தும் மனதில் பின்னுக்கு சென்று ஆதித்தின் கலக்கமும் ஜானகியின் உடல்நிலை பற்றிய கவலையுமே முழுவதுமாக அவளை ஆக்கிரமித்திருந்தது. முருகன் மறையும் வரை பார்த்து கொண்டிருந்த ஆதித் பின் அவனை நினைத்து அவனே நானா நானா அவளிடம் கலங்கி போய் பேசினேன். அவளிடம் போனில் பேசும்போது தனது கன்னத்தில் வடிந்த கண்ணீரை தன் கைகளில் துடைக்கும் போது அழுவதை உணர்ந்து பின் தன்னை மறுபடியும் விரைப்பாகி பேசிய பேச்சை முடித்ததை நினைத்து பார்த்தான். பின் தனக்குள்ளேயே தன் அன்னையின் நிலை தன்னையே வலிமை இழக்கச் செய்திருப்பதை உணர்ந்தான். ஆனால் மறு நிமிடமே எந்த சூழலிலும் உறுதியாக இருக்க வேண்டும் என முடிவெடுத்தான். மேலும் தான் தன் வாழ்க்கையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக நினைத்தது அழகு நிலாவை பார்த்ததும் மாறிவிட்டதை உணர்ந்தான். அவள் தன்னை அவளை நோக்கி அவள் அறியாமலேயே இழுக்கிறாள். நானும் அவளிடம் மட்டும் என் கட்டுப்பாட்டை இழந்து விடுகிறேன். இனி அப்படி நடக்க விடக்கூடாது என முடிவெடுத்தான். ஆனால் அம்முடிவு அவளை பார்த்ததும் உடைந்து விடும் என்பதை அவன் இன்னும் உணரவில்லை. அன்று காலையில் டாக்டர் வந்து அவனின் அம்மாவின் நிலைமை கவலைக்கிடம் என்று சொன்னதும் அங்கிருந்த வேலாயுதத்திற்கு பிரஷர் அதிகரித்து வேர்த்து ஊற்றி படபடப்பாக வந்தது. அதனை ஆதித்துடன் பேசிக் கொண்டிருந்த டாக்டர் கவனித்து வேலாயுதத்தையும் பக்கத்து அறையில் இருந்த பெட்டில் அவர் மனம் அமைதியடைவதற்கு தூக்க மருந்து கொடுத்து தூங்க வைத்திருந்தார். ஆதித் வேலாயுதம் இருந்த அறையை அவர் தூங்குகிறாரா என்று எட்டி பார்த்த ஆதித்தை கை அசைத்து கூப்பிட்டார். என்னப்பா என்று அவரின் அருகில் போன ஆதித்திடம் ஜானகி முழித்து பார்த்தாளா என்று கேட்டார். அவனால் சகஜமாக அவரிடம் பேச வரவில்லை. இருந்தாலும் இல்லப்பா என்று ஒரு வார்த்தையில் பதில் சொன்னதும் சரி ஆதித், நீ போய் அவளின் ரூமின் அருகில் இரு, அவள் எழுந்ததும் என்னை கூப்பிடு என்றவர் சோர்வுடன் கண்ணை மூடினார். வெளியில் வந்த ஆதித்துக்கு உலகமே இருண்டது போல் இருந்தது. அவனை அறியாமல் ஆதரவுக்காக மனம் அலை பாய்ந்தது. அப்பொழுது அழகுநிலாவின் உருவம் அவன் கண்முன் நிழலாடுவது போல் தோன்றவும் அவளின் கரத்தை ஆதரவுக்காக பிடிக்க எழுந்து நடந்தான். அது நிழல் அல்ல, அழகுநிலா நிஜமாகவே வந்துவிட்டாள் என்பது அவளும் அவனை நோக்கி வர வர அவன் தெரிந்து கொண்டான். அப்பொழுது ஜானகி இருந்த ஐசியூ வார்டில் இருந்த நர்ஸ் வெளியில் வந்து பேஷண்ட் முழிச்சிட்டாங்க ஆதித், உங்க கூட பேசணும் என்று சொல்றாங்க என்றதும் அவனின் அருகில் வந்த அழகுநிலாவின் கையை பிடித்து கொண்டான் ஆதித். அவனின் மனதின் நடுக்கம் அழகுநிலாவின் கை பற்றும் போது கொஞ்சம் குறைவது போல் இருந்தது. அவளின் கை பிடித்தவரே, நீயும் உள்ளவா அழகி, நீ இங்கே வந்ததுமே அம்மா முழிச்சிட்டாங்க பாரு என்றபடி ஜானகி இருந்த அறைக்குள் நுழைந்தனர். ஆதித்தையும் அழகுநிலாவையும் ஒன்றாக பார்த்த ஜானகியின் முகம் மலர்ந்தது. இருவரும் அருகில் போனதும் ஆதித் அம்மா என்றபடி அவளின் கையை பிடித்து கொண்டான். அழகுநிலா சரியா போயிடும் ஆண்டி, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது என்றாள். அவள் கூறியதை கேட்ட ஜானகி, இனி நான் நல்லபடி எழுந்திருக்க முடியாது, ஆனால் நான் கண் மூடுறதுக்குள்ள உங்கள் இரண்டு பேர் கல்யாணத்தையும் நடத்தி முடிக்கணும் என்று கூறினார். அவர் அவ்வாறு கூறவும் அழகுநிலா அதிர்ச்சியாகி நின்றாள்.
ஆதித் ஆற்றாமையுடன், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அம்மா, எனக்கு உங்களை விட்டா யார் இருக்கா, என்னை விட்டுட்டு உங்களை போக விட மாட்டேன் என்றான். அவர் அவ்வாறு கூறியதும் ஜானகியின் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. மெல்லிய குரலில், கண்டிப்பா உன்னை தனியாக நான் விட்டுட்டு போக மாட்டேன். எனக்கடுத்து உனக்கு துணையாய் மனைவியாய் தாயாய் அழகுநிலா இருப்பா. உங்க இரண்டு பேருக்கும் கல்யாணம் முடித்தால்தான் நான் நிம்மதியாக கண் மூடுவேன் என்றார். நீங்கள் நல்லபடி எழுந்து வீட்டிற்கு வந்து எங்கள் கல்யாணத்தை நடத்துவீங்க அம்மா என்றான் ஆதித். ஆனால் இந்த சில வார்த்தைகளுக்கே அவளுக்கு மூச்சு வாங்க ஆரம்பித்தது. உடனே அங்கு விரைந்து வந்த நர்ஸ், பேஷண்ட் ரொம்ப நேரம் பேசக்கூடாது என்றவள் ஜானகியிடம், நீங்கள் உங்கள் பையன் கூட பேசணும் என்று கண் விழித்ததும் சொன்னீங்க என்பதற்காகத்தான் அவங்கள உள்ளே கூட்டிட்டு வந்தேன். அவங்கள பார்த்துட்டீங்களே, இப்போது அவங்கள அனுப்பிடலாம் என்றவர் அவளுக்கு ஆக்சிஜன் மாசிக்கை மாட்டிவிட்டார். ஆதித் அங்கிருந்து அவள் அம்மா மூச்சுவிட கஷ்டப்படுவதை பார்க்க முடியாமல் வெளியில் செல்ல ஜானகியின் கையில் இருந்து தன் கையை உருவிக்கொள்ள நினைத்தான். ஆனால் ஜானகி அவனின் விரலை போக வேண்டாம் என்று இறுக பற்றினாள். தலையை போக வேண்டாம் என்று அசைத்தாள். நர்ஸ் ஜானகி இன்னும் பேச நினைப்பதைக் கண்டு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்கம்மா, பாருங்க மூச்சு விட கஷ்டமாக இருக்குது பாருங்க என்றவர் மாஸ்கை எடுத்துவிட்டு ஆதித்தின் புறம் பார்த்து, ரொம்ப எமோஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க என்றவர் ஜானகிக்கு ஏறிக்கொண்டிருந்த குளுக்கோஸ் பாட்டிலில் அவள் அப்போதைக்கு பேச தெம்பு ஊசி மருந்தை செலுத்தினார். இதையெல்லாம் கலக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்த அழகு நிலாவை பார்த்த ஜானகி அவளை வா என்று இன்னும் அவரை நெருங்கி வரச் செய்து மெல்லிய குரலில், என் மகனை கல்யாணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதம் தானே என்று கேட்டார். அவர் கேட்டதும் அழகு நிலாவின் பார்வை டக்கென்று ஆதித்திடம் சென்றது. அவளை பார்த்து கொண்டிருந்த ஆதித்தின் முகமோ கல்லாக இறுகி இருந்தது. மேலும் இப்பொழுது ஜானகி இருக்கும் நிலையில் அவளிடம் மறுத்தோ வேறு எதுவுமே பேச முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட அழகுநிலா, சம்மதம் ஆண்டி என்று கூறினாள். அவள் கூறியதை கேட்ட ஜானகி, அப்பாவை வரச் சொல் ஆதித் என்றதும் அழகுநிலாவை அங்கு விட்டுட்டு வேலாயுதத்தை கூட்டி வரச் சென்றான் ஆதித். அவன் சென்றதும் அழகுநிலா ஜானகியின் கைகளை ஆதரவாக பிடித்தாள். அப்பொழுது ஜானகி மெதுவாக, நிலா, ஆதித் பெற்றவர்களாகிய எங்களையே நான் அவரின் இரண்டாம் தாரம் என்று பதிமூன்று வயதில் தெரிந்ததிலிருந்து ஒதுக்கி வைத்திருந்தான். அவன் படிப்பு முடித்து தொழில் தொடங்க நினைத்த பொழுது அவன் ஏற்கனவே இரண்டு வருடம் அப்ராட் போய் சம்பாதித்த பணத்துடன் லோனுக்கு ஏற்பாடு செய்திருந்தான். அவனின் பண தேவையை பேங்க் மேனேஜரின் மூலம் கேள்விப்பட்ட அவன் அப்பா என்னிடம் சொன்னார். நான் அவன் முதலீடுக்கு பணம் கொடுக்க முயன்றபோது அதனை வாங்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டான். அப்போது வந்த அவர் எங்கள் கல்யாணம் நடந்த சூழ்நிலையை விவரித்ததும் தான் என் மேல் தவறு இல்லை என்று தெரிந்த பின்பே அந்த பணத்தை என் திருப்திக்காக வாங்கி கொண்டான். அதில் இருந்துதான் என்னிடமும் கொஞ்சம் பேச ஆரம்பித்தான். எங்களை பார்த்து அவனுக்கு கல்யாணத்தின் மீது விருப்பம் இல்லாமல் போய்விடுமோ என பயந்தேன். ஆனால் என்று உன்னை அவனுடன் பார்த்தேனோ அன்றிலிருந்தே என் பயம் மறைந்து விட்டது.
மேலும் நீ வீட்டிற்கு வந்த மறுநாளே நீ அவனின் பிறந்தநாள் பரிசை எங்கள் இருவரையும் சேர்ந்து நின்று ஆசி கூறச் சொல்லி அவனை பெற வைத்தாயே, அப்பொழுதே நீதான் அவனின் வாழ்க்கையில் உயிர்ப்பை கொண்டு வர முடியும் முடியும். அவனை நல்ல குடும்ப சூழலுக்குள் உன்னால் மட்டுமே கொண்டு செல்ல முடியும். நீதான் எனக்கு மருமகளாக வர வேண்டும் என ஆசைப்பட்டேன் என கூறினாள். அழகு நிலாவிற்கு ஜானகியின் வார்த்தையை கேட்டதும் கேள்விகள் பல நெஞ்சில் எழுந்தது. ஆனாலும் அவளாலும் ஜானகியை தவறானவளாக நினைக்க முடியவில்லை. தனக்கு அவரும் அவரின் மகனும் செய்திருக்கும் உதவிக்கு அவர்களுக்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று முடிவெடுத்தாள். அவள் யோசனையுடன் இருப்பதை பார்த்து, இன்னும் என்ன யோசனமா என்று கேட்டார் ஜானகி. என் வீட்டை நினைத்தால்தான் பயமாக இருக்கிறது ஆண்டி என்றாள் அழகு நிலா. உனக்கு ஆதித்தின் அப்பாவை பற்றி தெரியாது, அவர் கண்டிப்பாக உன் வீட்டில் பேசி சம்மதிக்க வைப்பார் என்று மெல்லிய குரலில் சொன்னாள் ஜானகி. அவர் கூறியதற்கு அவளும் அவளை பார்த்து இயல்பாகும் முயற்சியில், அப்போ இனிமேல் நான் உங்களை அத்தைன்னு தான் கூப்பிடணும். உங்கள் வீட்டில் நான் வாழணும்னா என் கூட மாமியார் மருமக சண்டை பிடிக்க நீங்களும் அங்கே இருக்கணும். அதனால் சமத்தா உடம்பை தேத்திக்கிட்டு வீட்டுக்கு வருகிற வழியை பாருங்க மாமியாரே என்று கூறினார். அப்பொழுது வேகமாக உள்ளே வந்த வேலாயுதம் ஜானகி அழகுநிலாவின் கையை பிடித்து கண்களிலும் முகத்திலும் சிரிப்புடன் இருப்பதை பார்த்தவருக்கு அழகுநிலா அருகில் இருந்தால் தன் மனைவி பிழைத்து விடுவாள் என்ற எண்ணம் உண்டானது. வந்தவர், உனக்கு ஒன்றும் ஆகாத ஜானகி, நீ இல்லாமல் என்னாலும் இருக்க முடியாது. ஜானகி, எங்களுக்காகவாவது நீ எழுந்து வாமா என்று குரல் கரகரக்க அவளிடம் பேசினார். அவர் பேச பேச ஜானகியின் கண்ணில் கண்ணீர் வழிந்தது. வரவழைத்து கொண்ட சிரிப்பில், ஆதித்துக்கு கல்யாணம் முடியும் வரை என் உயிர் என்னை விட்டு பிரியாதுங்க என்றவர், இன்னும் மூன்று நாட்களுக்குள் இரண்டு பேருக்கும் கல்யாணம் முடிக்க வேண்டும். அதுவரை என் மூச்சை இழுத்து பிடித்து வைக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யுங்க என்றார். உடனே நர்ஸ், போதும், அவங்க ரொம்ப நேரம் பேசிட்டாங்க, எல்லோரும் வெளியே போங்க என்று சொன்னார். உடனே ஜானகி ஒரு நிமிஷம் என்று கஷ்டப்பட்டு கூறியவள், நீங்க இப்போ அழகு நிலாவின் வீட்டிற்கு போய் சம்பந்தம் பேசுங்க, என் நிலைமையை சொல்லி உடனே கல்யாணத்தை முடிங்க, என் பிள்ளையை நான் கல்யாண கோலத்தில் பார்க்கணும் என்றவர் அதற்கு மேல் பேச முடியாமல் கண் மூடினார். நர்ஸ் அவளுக்கு மூச்சு சீராக வர தேவையான மருந்துகளை ஏற்ற விரைந்தார். மற்றவர்கள் இனி அங்கிருக்க முடியாமல் வெளியில் வந்தனர். வெளியில் வந்ததும் ஒரு நிமிடம்தான் வேலாயுதம் தோய்ந்து போய் உட்கார்ந்தார். மறு நிமிடமே அழகுநிலா ஆதித் இருவரையும் அருகில் அழைத்து, என் ஜானகி என்கிட்ட கேட்ட மாதிரி இன்னும் மூன்று நாளில் உங்கள் கல்யாணத்தை நடத்தணும் என்றவர் அழகு நிலாவிடம், உங்கள் வீட்டில் எப்படிமா இந்த கல்யாணத்திற்கு சம்மதிப்பார்களா என்றதும் அவளுக்கும் கண்ணை கரித்தது. கண்களில் நீர் கோர்த்து வார்த்தை வெளிவராமல் தவித்தது.
ஆதித்து தான் அவளின் நிலை உணர்ந்து, அழகி நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாகிவிடும் என்றவன் வேலாயுதத்திடம் முதன் முதலில் அவளை பார்த்ததில் இருந்து அதன் பின் அழகு நிலாவிற்கு நடந்த பிரச்சனை, அதில் எவ்வாறு தான் அவளுக்கு உதவினேன் என்றும், கடைசியில் அவளின் அண்ணன் வந்தது, அப்பொழுது மாதேசிடம் நான் கூறிய என் வருங்கால பொண்டாட்டி அழகு நிலா என்று கூறியதை அவளின் அண்ணன் கேட்டு அழகு நிலாவை அவனுடன் சந்தேகப்பட்டு அவளை விட்டு விட்டு போனது வரை எல்லாம் கூறினான். அவன் கூறி முடித்ததும் வேலாயுதம் வருத்தத்துடன், கடைசியில் மாதேஷ் தான் இந்த பொண்ணோட வாழ்க்கையிலும் விளையாடி இருக்கிறானா? நல்ல வேளை என் ஒரு மகன் செய்த தவறை இன்னொரு மகனான நீ சரி செய்து பெரும் பாவத்தில் இருந்து நம் குடும்பத்தை காப்பாற்றி இருக்க என்றவர் யோசனையுடன், அப்போ நீங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்பலையா என்று கேட்ட மறுநிமிடம், அப்பா எனக்கு கல்யாணம் என்ற ஒன்று நடந்தால் அது அழகு நிலாவுடன் தான் என்று வேறு எதுவும் அவர் கேள்வி கேட்காதவாறு கூறி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தான் ஆதித். அழகு நிலாவிற்கு வேலாயுதம் கூறிய என் ஒரு மகன் செய்த தவறை இன்னொரு மகன் நீ சரி பண்ணிட்ட என்று கூறிய வார்த்தை நெருடலாக இருந்தது. ஆனால் அவள் அதனை பற்றி யோசித்து கேட்க முடியாமல் வேலாயுதம் அவளிடம், சரிம்மா, எப்படியாவது உன் வீட்டில் போய் பேசி அவங்கள சம்மதிக்க வைத்து இந்த கல்யாணத்தை உடனே நடத்தணும். ஆதித், நீ இப்போ இங்க ஹாஸ்பிட்டலில் கிட்ட இருந்து ஜானகியை பார்த்துக்கோ என்று சொன்னவரின் குரல் கரகரத்தது. ஆனால் அவர் கடமையை எண்ணி ஜானகியை விட்டு குட்லாம்பட்டிக்கு புறப்பட முருகா என்று டிரைவரை கூப்பிட்டார். அதுவரை அவர்கள் பக்கத்தில் நின்றாலும் அவர்கள் மும்மரமாக பேசுவதால் இடையில் பேச முடியாமல் நின்ற முருகன், இப்போ தங்கச்சி எப்படி இருக்காங்க ஐயா என்று கேட்டதும் வேலாயுதம், அவ நம்மளை விட்டு போகணும்னு முடிவெடுத்துட்டா முருகா. கடைசி வரை அவ என்ன மனசார ஏற்றுக்கிட்டதை என்னிடம் சொல்லாமலே இப்போ என்னை விட்டு போகணும் என்று முடிவெடுத்துட்டா என்றவர் குரல் துக்கத்தில் கரகரத்தது. என் ஜானகி ஆதித்தை கல்யாண கோலத்தில் பார்க்கணும்னு சொல்றா. சம்பந்தம் பேச போகணும். குட்லாம்பட்டி மதுரை வாடிப்பட்டி தொகுதியில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட எம்எல்ஏ நம்ம தவசி தானே என்று கேட்டார். ஆமாங்க ஐயா என்றதும் தனது மொபைலை எடுத்து எம்எல்ஏ தவசிக்கு ஃபோன் போட்டார் வேலாயுதம். அவர் எடுத்ததும், நான் நான் தான் தவசி, உன் மூலமாக ஒரு காரியம் ஆகணுமே என்றவர், என் ஜானகிக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலான நிலையில் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறேன். அவ ஆதித்தோட கல்யாணத்தை உடனே பார்க்கணும் என்று நினைக்கிறாள். என் மகன் ஆதித்துக்கு உன் தொகுதியில் இருக்கிற குட்லாம்பட்டி என்ற ஊர் பெண்ணுடன் இன்னும் இரண்டு நாளைக்குள் கல்யாணத்துக்கு பேசி முடிக்கிறோம். ஆனால் அந்த பொண்ணோட அண்ணன் ஆதித்தும் அவன் தங்கையும் விரும்புறது தெரிஞ்சிருந்தும் தங்கச்சி கிட்ட கோவிச்சுக்கிட்டு ஊருக்கு வரக்கூடாது என்று சொல்லிட்டு போயிட்டான். நீ என்ன செய்கிற, அந்த ஊர் பெரிய ஆளை பிடிச்சி நம்ம செல்வாக்க சொல்லி இப்போ ஜானகியோட நிலைமையை கூறி நாளைக்கே கல்யாணத்தை அவங்க வீட்டு சம்மதத்தோட செய்கிற மாதிரி பேசி வச்சிரு. நானும் கிளம்பி இன்னைக்கு நைட்டு அங்கே வந்துடுறேன். நாளைக்கு ஃப்ளைட்டில் அவங்கள கூட்டிட்டு சென்னை வந்து கல்யாணத்தை கிட்ட இருந்து நீ முடிச்சு கொடுத்துடு என்றவர் தொடர்பை துண்டித்து, நான் கிளம்புறேன், அதற்கு முன்ன ஜானகியை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன் என்றவர் ஐசியூ அறைக்குள் அனுமதி பெற்று உள்ளே சென்றார். ஆனால் அங்கே ஜானகி மருந்தின் உதவியில் உறங்கிக் கொண்டிருந்தார். அவளை தொந்தரவு கொடுக்காமல் வெளியேறியவர் கனத்த இதயத்துடன் அழகுநிலா வீட்டிற்கு புறப்பட்டார்.